மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கலவையான பலன்களை கொண்டதாக இருக்கும். சில விஷயங்களில் முன்னேற்றம் இருந்தாலும் சிலவற்றில் சவால்களை சந்திக்க நேரிடும். பொது பலன்கள். தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. இந்த மாதம் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் காரியங்களில் வெற்றி பெறலாம். விருப்பங்கள் கைகூடும் வாய்ப்பு உள்ளது. உறவுகள். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களது நட்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் சில எதிர்பாராத பிரச்சனைகள் மற்றும் சர்ச்சைகள் ஏற்படலாம். இருப்பினும் நன்மை தரும் கிரகங்களின் தாக்கம் பிரச்சனைகளை சமநிலையுடன் கையாள உதவும். பயணங்கள். பயணங்கள் மூலம் சிறப்பான பலனை பெறுவீர்கள். அலைச்சல்களும் அதிகரிக்கலாம். மனநிலை மன அளவில் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். தேவையற்ற பேச்சால் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியம். ஆன்மீகம். புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். தடைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆன்மீக சிந்தனை புதிய கண்ணோட்டத்தை அளிக்கும். நிதி மற்றும் தொழில் பலன்கள். நிதிநிலை பணவரவு திருப்தி தரும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில நன்மைகளையும் பெறுவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகத்தில் லாபம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வேலைவாய்ப்பு. அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலைச்சல் மற்றும் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கைகள் வைக்க இது உகந்த மாதம். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். வியாபாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற சற்று போராட வேண்டியிருக்கும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் சிலருடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். உணவு, டிராவல்ஸ், பப்ளிகேஷன், அழகு சாதன பொருட்கள் தொடர்பான தொழில்களில் லாபம் உண்டு. அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியம் மற்றும் இதர பலன்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் மேம்பாடு காணப்படும். இருப்பினும் அவ்வப்போது வீண் கவலையால் தூக்கம் பாதிக்கப்படலாம். சொத்து. நீண்ட நாட்களாக வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு உங்கள் முயற்சி நிறைவேறும். சொத்துக்களை விற்க நினைத்தால் நல்ல ஒப்பந்தம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கல்வி. மாணவர்களுக்கு விளையாட்டிலும் தேர்வு தொடர்பான விஷயத்திலும் கடின உழைப்பு தேவைப்படும். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு விடாமுயற்சியும் நிதானமும் தேவைப்படும் ஒரு மாதமாக இருக்கும். இந்த பலன்கள் பொதுவானவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்களில் வேறுபாடுகள் இருக்கலாம். மேலும் துல்லியமான தகவல்களுக்கு ஒரு ஜோதிடரை அணுகுவது நல்லது.